ஆபேலுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். காயினுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கல அப்படி என்று சொல்லப்படும் போது காயினுக்குள்ள கோபம் வந்தது, எரிச்சல் வந்தது. இதனால இதுவரைக்கும் இல்லாத ஒரு வித்தியாசமான அவருடைய முகத்துல அவருடைய முகநாடி வேறுபட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி வேறுபட்டதுனால கா அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாது, உனக்கு ஏன் அந்த முகநாடி வேறுபட்டது என்று சொல்லி கேட்கிறார். ஆண்டவர் பார்க்கிறார், இவ்வளவு நாள் காயினுடைய முகம் இப்படி இல்லையே, ஏன் இப்படி இருக்கு என்று சொல்லி, ஏன் உனக்கு எரிச்சல், ஏன் உன் முகநாடி வேறுபட்டது என்று சொல்லி கேட்கிறார். அப்போ அவர் சொல்றார், நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசல்படியிலே படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றிருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்றார். காயின் தன் சகோதர தன் சகோதரனாகிய ஆபேலோடு பேசினான். அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான். வேதத்தில் நடந்த முதல் கொலையை குறித்து குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்துற கை, முதலாவது குற்றமற்ற இருக்கிற ஆபேலுடைய ரத்தம் சிந்தப்படுகிறதை நம்மளால வாசிக்க முடியும். காயின் கடும் கோபம் கொண்டு இந்த ஒரு கர்த்தர் தன்னுடைய காணிக்கை அங்கீகரிக்கல அப்படி என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தன் சகோதரனாகிய ஒரே குடும்பத்துல வளர்ந்த தன் சகோதரனை என்ன பண்றான்னா கொலை செய்கிறதை நம்மள வாசிக்க முடியும். அவருடைய ரத்தம் சிந்தப்படுகிறதை நம்மள வாசிக்க முடியும். அப்படி சிந்தப்படும் போது வேதம் சொல்லுகிறது, ஒன்பதாம் வசனம், கர்த்தர் காயினை நோக்கி கேட்கிறார், உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார். அதற்கு அவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியா என்றான் சொல்றார். அவருக்கு ஆண்டவருக்கு தெரியும் அவன் கொலை செய்கிறதை அவர் கவனிக்கிறார். அப்படி கேட்கப்படும் போது அவர் சொல்றாரு, நான் அறியேன், நான் என்ன அவனுக்கு காவலாளியா என்று சொல்லி அவன் கேட்கிறதை நம்மளால் வாசிக்க முடியும். பத்தாம் வசனத்துல, அதற்கு அவன், என்ன செய்தாய், உன் சகோதரனுடைய ரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறதுன்னு சொல்றார். வேதம் சொல்லுகிறது, ஆபேலுடைய ரத்தம், அந்த கொலை செய்யப்பட்ட அந்த ரத்தம் பூமியிலிருந்து தேவனை நோக்கி கூப்பிடுகிறான். அந்த குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்துற கை, வேதம் சொல்லுகிறது, ஆபேலுடைய ரத்தம் தேவ சன்னதியில அவரை நோக்கி கூப்பிடுகிற அந்த காரியத்தை நம்மளால வாசிக்க முடியும். அப்பொழுது பதினோராம் வசனம் சொல்லுகிறது, உன் சகோதரனுடைய ரத்தத்தை உன் கையிலே வாங்கி கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியிலே நீ சபிக்கப்பட்டிருப்பாய் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறதை நம்ம வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்துற கை.